ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் தங்கியிருக்க ரூமுக்குள்ளே ஜன்னலில் இருந்துட்டு இந்த வீடியோ எடுக்கிறோம். ரொம்ப டிஸ்டன்ஸில் இல்லை, ஒரு 150 அடி தூரத்தில் காட்டெருமை உள்ளுக்குள்ளே மேய்ஞ்சிட்ருக்குது டீ எஸ்டேட்டுக்குள்ளே. இவாங்க நாங்கள் ரூமுக்குள்ளே இருக்கிறோம். இந்த ரூம் அப்படியே உள்ளே வியூ பண்ணுறோம் பாருங்க. இதுதான் எங்கள் ரூமு. இந்த ரூமுக்குள்ளே இருந்து அப்படியே வியூ பண்ணி பார்த்தோமா, இங்கே காட்டெருமை மேயுது. தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ அருமையான இடம்னு. சூப்பராக பாருங்க, காட்டெருமை பாருங்க. வா, ஊருக்கு பக்கத்துலேயே காட்டெருமையெல்லாம் நிறைய வருது. இதில் பஸ் வசதி வேறு, கவர்மெண்ட் பஸ் ஒன்று போகுது. இங்கே காட்டெருமை மேயுது. எவ்வளோ ஒரு அற்புதமான நேச்சுரல் இடம்னு பாருங்கள். காட்டுக்குள்ளே போய் அங்கேயும் இங்கேயும் தேடுவோம் எல்லோரும், என்ன இருக்கா, ஆடு கிடைக்குதா, மாடு கிடைக்குதா, யானை கிடைக்குதான்னு. இது நம்ம ரூமு பக்கத்துலேயே அழகாக ஒரு வியூ பார்த்தேன். அந்த வியூ உங்களுக்கு எடுக்கணும் தான் இதை எடுத்தேன். காலையில் சும்மா ஒரு மணி 7:30 மணி தான் இருக்குது, பெருசாக இதெல்லாம் இல்லை. கூட்டம் கூட்டமாக வருமாமா. இன்றைக்கி என்னமோ ஒத்த எருமை வந்திருக்குது. பரவாயில்ல, நமக்கு ஒரு நல்ல வியூ பாயிண்ட். இது மாதிரி டெய்லியுமே வருதாம்மா, இன்றைக்கி மட்டும் இல்லை, ரெகுலராகவே இங்கே எருமை வந்து அதிகமாக வருது, காட்டு எருமை. அது யாரும் எந்த டிஸ்டர்பும் பண்ணுறதில்லை. நாங்கள் நைட்டில் போனால் ரோட்லேயே நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, படுத்து தூங்குது. நான் 2-3 ட்ரிப் பார்த்துருக்கேன். நான் இவ்வளோ சீரியஸாக எடுக்கல, இன்றைக்கி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்.